வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Tamil Saritham சேனல். ஆர். சூடாமணி அவர்கள் எழுதிய அமெரிக்க_விருந்தாளி. ரோஜா பூவை குழைத்து வெண்பனி கலந்து பூசினார் போன்ற சரும நிறம், சற்று நீளமாய் வெட்டிய தங்க ரேகை ஓடும் இளம் பழுப்பு தலைமுடி, நீல விழிகள், தென்னிந்திய புக்ககத்துக்கு தந்த சலுகை போல் முழங்கால் மூடிய நீளமான நீல நிற ஸ்கர்ட், வெள்ளை பிளவுஸ், குதிகால் உயராத சாதாரண சாண்டல்ஸ் தான் அணிந்திருந்தாள் என்றாலும் அசப்பில் கோபிக்கு சமமான உயரம் போல் தோன்றினாள். ஆரத்தி சுற்றுவதற்காக இருவரையும் அருகருகாய் நிற்க வைத்த போதுதான் கோபு முழுசாய் ஓர் அங்குலம் மனைவியை விட அதிக உயரம் என்பது தெரிந்தது. மீனம்பாக்கம் விமான நிலையம் சென்று சர்வதேச முனையில் அவர்கள் வந்து இறங்கி சுங்க சாக்கியங்கள் முடித்துக்கொண்ட பின் அவர்களிடம் hello Gopi, hello Sylvia, how was the flight போன்ற விசாரிப்புகள் செய்து அப்பாவின் மாருதி சுசுகியில் அவர்களை சேத்துப்பட்டியில் தம் வீட்டுக்கு ஓட்டி வந்திருந்த கோபியின் அண்ணன் சுந்தரம் ஒருபுறமாய் தள்ளி நின்றான். அம்மா மங்களமும் பெரிய மருமகள் ஜனனியும் தம்பதிக்கு ஆரத்தி சுற்றினார்கள். சீதா கல்யாண வைபோகமே, ராமா கல்யாண வைபோகமே என்று மெல்லிய குரலில் இழுத்தாள் Janani. What are they doing என்று சில்வியா கணவனை கேட்டாள். நம்மை வரவேற்கிறார்கள் சொல்லிவிட்டு கோபி பவ்யமாய் நின்றான். மணப்பெண் ஓரகத்தியை நோக்கி புன்சிரித்து ஹாய் ஜென்னி என்று முகமன் கூறினாள் நட்புடன். 2 ஆண்டுகள் முன்பு புளாரிடாவில் திருமணம் நடந்தபோது சுந்தரமும் ஜனனியும் சென்றிருந்தார்கள். ஆகவே சில்வியாவிற்கு பரிச்சயம் இருந்தது. வாயில் நுழையாத எத்தனையோ இந்திய பெயர்களிடையே ஜனனி என்பது சற்று எளிதாகவும் ஜென்னி என்னும் மேல்நாட்டு பெண்பால் பெயரோடு ஓரளவு ஒத்திருந்ததாலும் சுலபமாய் சொல்ல வந்தது. ஜனனி ஜென்னியாகவே ஆகிவிட்டாள். ஜனனி பதில் புன்னகையுடன் ஆரத்தி நீரை வாசலில் கொட்டிவிட்டு வந்த பிறகு சில்வியா இந்திய வணக்க முறையை தெரிந்து கொண்டிருந்த பெருமையோடு கைகளை குவித்து மாமியாருக்கு வணக்கம் செய்தாள். மங்களத்துக்கு திருப்தியாக இருந்தது. என்னதான் நம்மூர் பெண் மாதிரி கீழே விழுந்து நமஸ்காரம் செய்ய தெரியாவிட்டாலும் பெரியவர்களுக்கு கைகூப்பும் பண்பு இருக்கிறது இவளிடம். நன்னாயிரும்மா சட்டென்று தமிழ் உரைக்க I mean my blessings to you என்று திருத்திக் கொண்டாள். 2 பக்க வீடுகளிலும் ஜன்னல்களிடை முகங்கள் மொய்த்திருந்தன. தான் அமெரிக்க மருமகளுக்கு ஆரத்தி சுற்றி வரவேற்பதையும் அவளோடு ஆங்கிலத்தில் பேசுவதையும் அவர்கள் பார்த்திருப்பார்கள் என்று நினைக்க மங்களத்திற்கு பெருமையாக இருந்தது. கமன் சில்வியா, முதலில் வலது பாதம் வைத்து வா என்று ஆங்கிலத்தில் கூறிவிட்டு, மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா என்ற பாடல் வரிகளை குறும்பாக சீட்டியடித்த பெரிய மகனை ஒரு முறைப்பு முறைத்துவிட்டு மிடுக்காய் வீட்டிற்குள் போனாள்.
மாலை மஞ்சளில் தங்கமாய் தகதகக்கும் மெரீனா மணற்பரப்பு முழு குடும்பமும் வந்து அமர்ந்திருந்தார்கள். சில்வியா கடலையும் அலைகளிலோரம் சங்குகள் விற்போரையும் எவ்வளவு முறை பார்த்தாலும் அலுக்காதிருந்தாள். அவ்வப்போது கோபியும் அவளுமாய் சற்று தூரம் மணலில் நடந்து போய்விடுவார்கள். மடித்துவிட்ட பேண்ட் மற்றும் ஜீன்ஸ் கால்களில் ஈரம் கருப்பாய் தெரிய அலைகளிடையிருந்து திரும்புவார்கள். ஃபென்டாஸ்டிக் சன்செட், நான் படம் பிடித்திருக்கிறேன், எப்படி வந்திருக்கிறதோ என்றாள் சில்வியா பூரிப்புடன். அவள் கையில் எப்போதும் பிளாஷ் கேமரா. வீட்டில் எல்லோரையும் புகைப்படம் எடுத்தாயிற்று. வெளியில் எங்கு சென்றாலும் அவள் கவனத்தை ஈர்க்கும் அனைத்தும் கேமராவிற்குள் முடக்கப்பட்டுவிடும். கடற்கரையில் அவள் எதைத்தான் படம் பிடிக்கவில்லை? சுண்டல் விற்பனையை, அம்மன குழந்தையுடன் பிச்சை எடுப்பவளை, பஸ்ஸோடும் போது அதன் பின்னால் ஏணியில் தொங்கிக் கொண்டு ஆபத்தாய் சவாரி செய்யும் உற்சாகமிக்க நிக்கர் பையன்களை, குதிரை மேல் வீரத்துடன் அல்லது பயத்துடன் அமர்ந்து ஒரு குட்டி ஓட்டம் போய்விட்டு வரும் சிறுவர்களை, எம்ஜிஆர் சமாதியை, ஓடி ஓடி பூவிற்கும் மொட்டவிழ் சிறுமிகளை. Oh how nice, how interesting. ஜனனிக்கு லேசாய் எரிச்சல். இவளுக்கு இந்தியாவில் எல்லாமே காட்சி பொருள்தானா? தன் தாய்நாட்டின் மதிப்பு வெளியார் கண்ணில் இவ்வளவுதானா? சரியான டூரிஸ்ட் மனப்பான்மை. நாட்களின் போக்கில் மகாபலிபுரம் சிற்பக் கோயில்கள், கபாலீஸ்வரர் ஆலய கோபுரம் போன்ற பலவும் சில்வியாவின் புகைப்பட ஆர்வத்திற்கு இலக்காயிருந்தன. எலியட்ஸ் பீச்சில் ஒரு சமயம் தட்டுப்பட்ட ஒரு நரிக்குறவ தம்பதியை அவள் சுவாரஸ்யத்துடன் பார்த்தாள். கோவனாண்டியான ஆண் பச்சை பாவாடையும் பாதி உடம்பு தெரிய மஞ்சள் ரவிக்கையும் வகை வகையாய் வண்ணப்பாசிமணி மாலையுமாய் பெண். இடுப்பில் ஒரு கூடை, ஆணின் தோள் மேல் ஒரு குரங்கு. How colourful என்று சில்வியா கேமராவில் அவர்களை பதித்துக் கொண்டாள். அவள் அவர்களை வெறித்த அதே அளவு குறுகுறுப்புடன் அவர்களும் அவளை வெறித்தார்கள். ஜனனிக்கு இதுவும் பிடிக்கவில்லை. சில்வியா எங்கே வெளியில் சென்றாலும் போவோர் வருவோர் தவறாமல் வெறித்து பார்ப்பார்கள். என்னமோ வெள்ளைத்தோலையே முன்பின் பார்த்திராதவர்கள் போல். அதுவும் 4 இந்தியர்களோடு சேர்ந்து ஒரு வெளிநாட்டுக்காரியை பார்த்துவிட்டால் குறுகுறுப்பு அதிகம். சில்வியாவும் இவர்களுக்கு ஒரு காட்சி பொருள்தான் என்று நினைக்கும் போது வருத்தமாக இருந்தது. பொடிசுகள் சில சமயம் விடாமல் அவளை பின்தொடர்ந்து, மிஸ்ஸி, குட் மார்னிங் மிஸ்ஸி, இந்த மணியை வாங்கிக்குங்க மிஸ்ஸி, 50 ரூபாய் தான், 50 ருபீஸ் மிஸ்ஸி என்று 5 ரூபாய் பெறாத பாசிமணியை 50 ரூபாய்க்கு அவள் தலையில் கட்ட பார்ப்பதை காணும் போது ஆத்திரம் வந்தது ஜனனிக்கு. வெளிநாட்டார் என்றாலே சுலபமாய் ஏமாறக்கூடிய கொழுத்த பணக்காரர்கள் என்று எண்ணம் அவளுக்கு அவமானமாய் இருந்தது. ஆனால் வீட்டை பொறுத்தவரை சில்வியா காட்சி பொருள் அல்ல. மங்களம், சாம்பமூர்த்தி இருவருமே அவளை ஒரு மனுஷியாய் மருமகளாய் ஏற்றுக்கொண்டாகிவிட்டது. கோபு ஒரு அமெரிக்க பெண்ணை மணக்க விரும்புவதாக அவன் எழுதிய கடிதத்திலிருந்து முதலில் அறிந்த போது அதிர்ச்சியாய் இருந்ததென்னவோ உண்மை. அழகாய் அம்சமாய் குத்துவிளக்கு போல் தழைய தழைய புடவையும் தொங்க தொங்க தாலியுமாய் பளிச்சென்று தமிழ் பேசிக்கொண்டு நம்மூர் பெண் ஒருத்தி நாட்டுப் பெண்ணாய் வாய்த்திருந்தால் திவ்யமாய் இருந்திருக்கும்.
அதை விட்டு எங்கோ கண்காணாத தேசத்தில் ஒரு பதிவு அலுவலகத்தில் சில்வியா மேரி ஹாரிசனும் ஆத்தூர் சாம்பமூர்த்தி கோபாலனும் கையெழுத்திட்டு இணைவதென்றால், ஆனால் மேற்கல்வி என்று அயல்நாடு சென்று தேறி அங்கேயே எலக்ட்ரானிக்ஸ் என்ஜினியராக உத்தியோகத்தில் அமர்ந்துவிட்ட தோளுக்கு மிஞ்சிய தோழன் இது என் விருப்பம் என்ற பிறகு தடுக்க முடியுமா? தடுத்து நிறுத்தினாலும் பிறகு பிள்ளையின் வாட்ட முகத்தை பார்த்திருக்கும் மனம் சகிக்குமா? தனிப்பட்ட முறையில் சில்வியாவிடம் எந்த குறையும் இல்லை. நல்ல பெண். ஹோட்டலில் தங்காமல் இங்கு இவர்களுடன் தங்க முழு மனத்துடன் இசைந்திருக்கிறாள். மாமியார், மாமனார், மைத்துனன், ஓரகத்தி நால்வரும் அமெரிக்காவிலிருந்து அவளும் கோபியும் வாங்கி வந்திருந்த பரிசு பொருட்களை தன் கையாலேயே அவர்களிடம் முகமலர்ச்சியுடன் கொடுத்தாள். அசைவ உணவு கேட்பாளோ என்று அவர்கள் பயந்து கொண்டிருந்ததற்கு மாறாக அசைவம் என்ன, முட்டை கூட அவள் கேட்கவில்லை. அரிசியை விட கோதுமையை அதிகம் விரும்பி உண்கிறாள் என்பது தவிர மற்றபடி காய்கறிகள், தயிர், பால் முதலிய அனைத்தும் வீட்டில் மற்றவர்கள் சாப்பிடுவதே தனக்கும் போதும் என்று சொல்லிவிட்டாள். இவர்களாகத்தான் அவளுக்காக வீட்டில் எப்போதும் பிரெட், வெண்ணெய், ஜாம், பழம், சோளாவல் என்று வாங்கி வைத்திருந்தார்கள். காப்பியை சில்வியா மிகவும் விரும்பி குடித்தாள். பிரெஞ்சு காப்பிக்கு பிறகு இந்த வீட்டில்தான் இந்த ருசியை பார்க்கிறேன் ஜென்னி, டெலிஷியஸ் என்று வாயார பாராட்டியவாறே பருகுவாள். கோபியோடு அறிமுகமான புதிதில் சில்வியா அவனை மிஸ்டர் கோபாலன் என்றுதான் அழைப்பாளாம். ஆத்தூர் சாம்பமூர்த்தி கோபாலன் என்பதை மேனாட்டு முறையையொட்டி முதல் பெயர் நபரின் தனிப்பட்ட பெயர் என்றும், இரண்டாம் பெயர் நடுப்பெயர் என்றும், கடைசி பெயர் குடும்பப் பெயர் சர்நேம் என்றும் எண்ணி மரியாதை சம்பிரதாயப்படி குடும்ப பெயரால் அழைத்திருந்தாள். நன்கு தெரிந்தவர்களும் நண்பர்களும் உறவினர்களும் தான் ஒருவரை முதல் பெயரால் அழைக்கும் சலுகை பெற்றவர்கள். அதற்கிணங்க அவள் அவர்களுக்கிடையே பழக்கமும் அன்பும் ஏற்பட்ட பிறகு நெருக்க பாவத்தை வெளியிடும் விதமாக மிகுந்த ஆவலுடன் ஓ டார்லிங் ஆட்டூல் என்று அழைக்க அரண்டு போன கோபி தென்னிந்திய பெயர்பாணியை அவளுக்கு விளக்கியதன் பேரில் அவனை கோபி என்று அழைக்க ஆரம்பித்தாளாம். இதெல்லாம் பின்னால் கோபி சொல்லி தெரிந்து கொண்டவை. கோபி திருமணத்திற்கு பிறகு 2 ஆண்டுகள் சென்றபின் இப்போதுதான் ஒரு மாத விடுப்பில் மனைவியுடன் இந்தியா வந்திருக்கிறான். மாமியாரும் மாமனாரும் முதல் முறை அவளை சந்திக்கிறார்கள். மாடியில் தம்பதிக்காக ஒழித்துவிட்டிருந்த அறையை சில்வியாவுக்கு காட்டிய போது அவள், உங்கள் ஏற்பாடுகள் மிகவும் நன்றாக உள்ளன. ஆனால் எனக்காக ஏன் இத்தனை சிரமப்படுகிறீர்கள்? நீங்கள் எந்த இடத்தை கொடுத்தாலும் நான் அட்ஜஸ்ட் செய்து கொண்டிருப்பேனே என்றாள். கிழக்கு மேற்கு நாடுகளிடையான நேர வித்தியாசத்தின் ஜெட்லாக் பாதிப்பினால் பகலில் தூங்கி வழிந்து கொண்டும் நள்ளிரவில் தூக்கம் வராமல் பசிக்கு பிரெட்டை கடித்தபடி உட்கார்ந்து கொண்டும் கழித்த முதல் ஒரு வாரத்தில் கூட இவர்களுடன் இனிமையாய் பழகுவதில் அவள் குறை வைக்கவில்லை. ஆயினும் எங்கேயோ ஓர் ஆயினும் இருந்தது. வரலட்சுமி நோன்பு.
மங்களம் ஸ்நானம் முடித்த நோன்பின் பொருட்டு மடிசார் புடவை அணிந்து பூஜைக்கு வேண்டிய ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருந்த போது சில்வியா அவளை கவனித்துக் கொண்டிருந்தாள். இந்த பாணியில் சேலை உடுத்திய பெண்களை அவள் காரில் போகும்போது சாலையில் பார்த்திருக்கிறாள். ஆனால் இங்கே வீட்டிலேயே மாமியாரே ஏதோ விசேஷத்துக்காக மாடிக்கு ஓடிப்போய் கேமராவை எடுத்து வந்தாள். பூவும் புதுச்சேலையும் குங்குமமும் மாலையுமாக தேவியை அலங்கரித்திருந்த அம்மன் கலசத்தை முதலில் ஒரு படம் எடுத்துக்கொண்ட பின் மாமியாரிடம், உங்களை இந்த சம்பிரதாய உடை பாணியில் போட்டோ பிடித்துக் கொள்ளட்டுமா என்று கேட்டாள். மங்களத்திற்கு உள்ளே ஆத்திரம் எழுந்தது. அன்றொரு நாள் நரிக்குறவர்களை படம் எடுத்துக்கொண்டது போல் இப்போது மடிசாரில் மாமியாரா? இது என்ன ஃபேன்சி ட்ரெஸ் காட்சியா? ஊர் திரும்பி தன் அமெரிக்க நண்பர்களிடம், இவர்கள் ஓர் இந்திய பழங்குடி நாடோடி இனத்து ஜோடி, இந்த அம்மாள் என் ஹஸ்பண்டின் தாய். விசேஷ காலங்களில் தமிழ்நாட்டின் பிராமின் குடும்பத்து பெண்கள் புடவை அணுகிற ஆர்த்தடாக்ஸ் பாணி இது என்று புத்தக அடிக்குறிப்பு போல் வியாக்கியானம் செய்வாளா? எதற்கு இதெல்லாம் என்று மறுத்து பார்த்தாள். எனக்காக அம்மா, பிளீஸ். அமெரிக்க மழலையில் ஒழிக்கும் அந்த அம்மா அவள் கற்றிருந்த ஒரே ஒரு தமிழ்ச்சொல். கணவனின் தாயாருக்கு தந்த தனிச்சலுகை. சரி, உன் இஷ்டம். ஜனனியும் அப்போது மடிசார் கோலத்தில் அங்கே வரவும் சில்வியாவின் குதூகலம் இரட்டிப்பாக்கியது. Oh Jenny, this is great. மாமியாரை தனியாக படம் எடுத்த பின் இருவரையும் சேர்த்து இன்னொன்று எடுத்துக்கொண்டு சில்வியா மாடிக்கு போய்விட்டாள். ஜனனி, எனக்கு ஒரு ஆசையடி. சொல்லுங்கம்மா. இவ இன்னைக்கு ஒரு நாளாவது புடவை கட்டிண்டு நான் பார்க்கணும். பழக்கம் இல்லையேம்மா, எங்கேயாவது நடக்க தெரியாம தடுக்கி விழுந்தாள்னா? நீ சொல்லிக் கொடேன். உங்க ஊர் பெண்களை சுடிதாரும் சல்வார் கமீசும் உடுத்துற போது நான் ஏன் புடவை உடுத்தணும்னு கேட்கலாம். இன்னைக்கு ஒரு நாளுக்கு தானே, அதுவும் பூஜை முடிகிற வரைக்கும் தான். இங்கே வந்ததுல இருந்து பார்க்கிறேன், ஒரு நாள் கூட அவ புடவை கட்டலை பாத்தியா? எப்பவும் ஸ்கர்ட், ஜீன்ஸ், பேண்ட் சூட் இந்த மாதிரி தான். ஒரு இந்தியனை தானே கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா, அவன் தாயார் தகப்பனார் கண்குளிர ஒரு தடவை புடவை கட்டி காட்டணும் தோணாதா? ஜனனிக்கு பரிதாபமாக இருந்தது. கேட்டு பாக்குறேம்மா. சற்று தயங்கிய பின், அப்புறம் இந்தியன்னு சொன்னேன் இல்லையா, கோபி ரொம்ப காலம் இந்தியனாய் இருக்க மாட்டான். அப்படின்னா? சில வருஷங்களில் அமெரிக்க பிரஜையாக போறான். அவன் அண்ணா கிட்டையும் என்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தான். சில்வியா விருப்பமாம். மங்களத்தின் முகம் சாம்பியது. ஜனனியின் மனமும் பாரமாயிருந்ததென்றாலும் மாமியாரை சமாதானம் செய்ய முயன்றாள். பார்க்க போனா இதில் வருத்தப்பட ஒண்ணுமே இல்லம்மா. யோசிச்சு பாருங்கோ. கோபிக்கு அங்கே நல்ல உத்தியோகம், திறமைக்கு அங்கீகாரம். அந்த திருப்தியும் வாய்ப்பும் சம்பளமும் அவனுக்கு இங்கே கிடைக்குமா? எப்படியும் அங்கேதான் செட்டிலாக போறான். அமெரிக்க மனைவி வேற. அடுத்தது அமெரிக்க குடியுரிமைதான். தவிர்க்க முடியுமா? நாளைக்கு குழந்தைகள் பிறந்தாலும் இதுதான் வசதி. மங்களம் பெருமூச்செறிந்தாள். மருமகளின் கையை பற்றி கொண்டாள். நீயும் சுந்தரும் இருக்கேள் எங்க கடைசி காலத்துக்கு. கட்டாயம் இருப்போம், கவலைப்படாதீங்கோ. கோபிக்கு மட்டும் உங்ககிட்ட பாசம் போயிடுமா என்ன? என்ன உதவி வேணும்னாலும் நிச்சயம் செய்வான். நம்ம எல்லாம் பார்க்க சில வருஷங்களுக்கு ஒரு தடவையாவது வந்துட்டுதான் இருப்பான். அமெரிக்க பாஸ்போர்ட்ல.
புடவை விஷயத்தை ஜனனி சொன்னபோது சில்வியா நாசூக்காய் ஆனால் உறுதியாய் மறுத்துவிட்டாள். ஒரே ஒரு முறை தன் கணவனை பெற்றவர்களின் திருப்திக்காக சிறிது நேரம் சேலை அணிவதில் இவளுக்கு என்ன ஆட்சேபம்? இதில் விட்டுக் கொடுத்தால் எதை இழந்து விடுவோம் என்று அஞ்சுகிறாள். கலந்து பழகுவது போல் மேலுக்கு தோன்றினாலும் தன் வித்தியாசத்தை வற்புறுத்துவதில் ஏன் இந்த தீவிரம்? புடவை என்னும் உடுப்பு முறையை இந்திய பெண்ணுக்கு உருவகமாக்கி என் அடையாளம் வேறு என்று அழுத்தி கூறுகிறாளா? கல்யாணத்திற்காக சாம்புமூர்த்தியும் மங்களமும் பெரிய பிள்ளை மருமகள் மூலம் மணமக்களுக்கு அனுப்பிய பரிசு பொருட்களில் மணப்பெண்ணுக்கென்று நகைகளும் 2 அகல சரிகை கரை பட்டுச் சேலையும் கூட அனுப்பியிருந்தார்கள். அந்த சேலைகளை வெட்டி அழகான டிரெஸ்கள் தைத்து அணிந்து கொண்டு பார்ட்டிகளுக்கு சென்று பாராட்டு பெற்றதாக சில்வியா சொல்லியிருந்தது ஜனனிக்கு இப்போது நினைவு வந்தது. மாலையில் சில உறவுக்காரர்கள் வந்திருந்தார்கள். இவர்கள் அமெரிக்காவிலிருந்து வந்தது முதல் இவர்களை பார்க்க அநேகமாய் ஒவ்வொரு நாளும் விருந்தினர் வருகைதான். மங்களம் இளைய மருமகளை அறிமுகம் செய்து வைத்தாள். வந்த அனைவருக்கும் அந்த ஊர்க்காரியை சந்திப்பதில் அலாதி ஆர்வம். காதல் கல்யாணம் என்பதால் எதை கொண்டு மோகித்தான் எனும் ரீதியில் அவள் உருவத்தை பற்றி மனதுக்குள் சீர்தூக்கல். ஆங்கிலம் அறிந்தவர்களெல்லாம் அவளுடன் ஆங்கிலத்தில் பேசி பெருமைப்பட்டுக் கொண்டார்கள். அவளுடைய அமெரிக்க உச்சரிப்பு புரியாத போது புரிந்த மாதிரி நடித்தார்கள். சில்வியா மற்றவர்களிடமிருந்து சற்று விலகி அமர்ந்து எல்லோரையும் குறிப்பாக தன் கணவனை கவனித்துக் கொண்டிருந்தாள். தன் குடும்பத்தாருடன் உட்கார்ந்து விருந்தாளிகளுடன் உரையாடியவாறு இருந்த கோபியின் முகத்தில் எத்தனை உற்சாகம், எத்தனை மகிழ்ச்சி. ஆங்கிலம் பேசத் தெரியாத முதிய பெண்மணிகளுடன் தமிழில் பேசினான். பொதுவாகவே சில்வியாவுடன் பேசும்போது தவிர அங்கு உரையாடலில் நிறைய தமிழ் இடம்பெற்றிருந்தது. சில்வியா புரியாமல் பார்த்தபடி இருந்தாள். கோபி மிகுந்த நகைச்சுவையுடன் ஏதோ சொல்லியிருக்க வேண்டும். குபீரென்ற அரை முழுக்க சிரிப்பு எதிரொலித்தது. சுந்தரம் என்னமோ சொல்லிக்கொண்டே சிரிப்புடன் தம்பியின் முதுகில் சொட்டு தட்டினான். பிறகு விருந்தாளிகளில் ஒருவன் கோபியின் ஹாஸ்யத்தை சில்வியாவுக்கு மொழிபெயர்த்த போது அவளுக்கு சிரிப்பு வரவில்லை. ஜனனி எல்லோருக்கும் காப்பி கலந்து 2 தடவைகளில் தட்டில் வைத்து எடுத்து வந்தாள். விநியோகத்தில் சில்வியா அவளுக்கு உதவினாள். அவள் காப்பி கொடுத்தவர்களில் கோபியும் ஒருவன். அவள் நீட்டிய தம்ளரை வாங்கிக் கொண்டே அவன் எதிரிலிருந்த தன் ஒன்றுவிட்ட சித்தியுடன் தொடர்ந்து உரையாடியவாறு இருந்தான். சில்வியா சில வினாடிகள் காத்து நின்றாள். முகம் மெல்லச் சிவந்தது. கோபி காலி செய்த காப்பி தம்ளரை வாங்குபவள் போல் குனிந்து அவன் காதருகில் சன்னமான ஆனால் இறுக்கமான குரலில் "Say thank you to me" என்று சொன்னது பின்னால் வந்து கொண்டிருந்த ஜனனியின் காதில் துல்லியமாக விழுந்தது. கோபி சட்டென்று நிமிர்ந்து மனைவியை பார்த்தான். முகத்தில் லேசாய் ஒரு கலவரம். Thank you Sylvie, thank you very much. அன்றிரவு நிச்சயம் அவளை சமாதானப்படுத்தும் வேலை அவனுக்கு இருக்கிறது என்று ஜனனி நினைத்துக் கொண்டாள். கணவன் மனைவி பந்தம் என்பது இது போன்ற சிறு சிறு மரியாதைகளின் தேவையை கடந்து நிற்கும் இல்லையா? இரவு சில்வியா முற்றிலும் சமாதானமடையவில்லை என்று தோன்றியது. மறுநாள் முழுவதும் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டுதான் இருந்தாள். கோபி அவளை கவனித்துக் கொள்வதிலேயே முனைந்திருந்தான்.
உணவு நேரத்தில் அவளுக்கு தட்டு எடுத்து வைத்து அவள் தம்ளரில் டீம் வாட்டர் நிரப்பினான். அவள் உட்கார நாற்காலியை சரியாய் இழுத்து வைத்தான். காப்பி எடுத்து வந்து கையில் கொடுத்தான். எல்லோரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது அவள், நான் மாடிக்கு போய் சற்று ஓய்வெடுக்கிறேன், எக்ஸ்கியூஸ் மீ என்று எழுந்து போன போது தானும் பின்னாலேயே மாடிக்கு போனான். மின்சார வெட்டு நேர்ந்த அன்று அந்தி மாலை பொழுது வீடு இருளில் மூழ்கியது. கோபி தவித்து போய்விட்டான். போன் மேல் போன் போட்டு, ஓ ஹெல், என்ன போன் இது, சமயத்தில் மக்கர் பண்றது? அப்பா, முதல்ல இந்த சனியனை தூக்கி எறிஞ்சிட்டு செல்போன் வச்சுக்கோங்க. MES காரர்களை வருவித்து அவர்களை சுந்தரம் காட்டிய டார்ச் வெளிச்சத்தில் மீட்டர் பெட்டியை திறந்து ஆராய்ந்து கொண்டிருந்த போது ஆச்சா ஆச்சா என்று அவசரப்படுத்தி வெறுப்பேற்றினான். கொஞ்சம் பொறுமையாயிரு கோபி, அவளும் வேலையை கவனிச்சுன்னு தாண்டே இருக்கா. ஆனா சில்வி ரொம்ப கஷ்டப்படுறா அண்ணா, இதெல்லாம் அவளுக்கு பழக்கம் இல்ல. ஃபேன் இல்லாம அவளுக்கு வேர்த்து வேர்த்து கொட்டுறது. ஃபேன் இல்லாட்டா யாருக்கும் வேர்த்து வேர்த்துத்தான் கொட்டும் என்று சுந்தரம் சிரித்தான். கோபி குட்டி போட்ட பூனையாக மேலும் கீழும் நடந்தான். அவ்வப்போது சிமினி விளக்குடன் மாடிக்கு போய் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் மனைவியிடம், கரண்ட் சீக்கிரம் வந்துடும், don't worry என்று ஆஸ்வாசப்படுத்திவிட்டு வந்தான். மின் இணைப்பு மீண்ட பிறகுதான் சரியாய் மூச்சு விட்டான். அடடா, என்ன அலட்டு அலற்றான், என்னமோ உலகத்துல பொண்டாட்டி படைச்சவன் இவன் ஒருத்தன்தான் மாதிரி என்று சாம்பமூர்த்தி மனைவியிடம் சொல்லி சிரித்தார். அந்த சிரிப்பில் வருத்தமும் கலந்திருந்தது. மேலை நாட்டுக்காரியை மணந்தால் யாரோ தேவலோகத்து பிரஜை பெரிய மனது பண்ணி இறங்கி வந்து தன்னை மணந்து கொண்டதாக அல்லவா பல இந்திய இளைஞர்கள் நினைக்கிறார்கள். நாலைந்து நாட்களில் சில்வியா சகஜமாகிவிட்டாள். அவளும் கோபியும் ஒரு நாள் USIS அமெரிக்க நூலகத்திற்கு சுந்தரத்தின் டிக்கெட்டுடன் போய் வந்தார்கள். கடற்கரைக்கு செல்ல மாலையில் பாந்தியன் சாலை வழியே குடும்பத்தினர் மாருதியில் சென்று கொண்டிருந்த போது மியூசியம் தியேட்டர் வாயிலில் தி மெட்ராஸ் பிளேயர்ஸ் வழங்கும் ஆங்கில நாடகத்தின் அறிவிப்பை பார்த்துவிட்டு மறுநாள் கணவனோடு சென்று நாடகத்தை பார்த்து வந்தபோது சில்வியா சந்தோஷமாக இருந்தாள். அடுத்த தெருவிலிருந்த பேக்கரியில் ஒரு பாக்கெட் சதுர விள்ளல் பிஸ்கெட்டுகள். சில்வியா அவற்றை ஓ குக்கீஸ் என்று ஆசையாக சாப்பிடுவாள். வாங்கி வர மாலை 5:30 மணிக்கு சகோதரனுடன் சென்றிருந்த கோபி இன்னும் வீடு திரும்பவில்லை. மணி 7:15. ஹாலில் ஜனனியுடன் பேசிக் கொண்டிருந்த சில்வியாவின் கண்கள் அடிக்கடி கடியாரத்தின் மீதே சென்றன. ஜென்னி, வழக்கமா இவர்கள் இப்படி செய்வதில்லையே, என்ன ஆகியிருக்கும் என்று நினைக்கிறாய்? வழியில் எவனாவது சிநேகிதனை பார்த்திருப்பார்கள். அரட்டையில் நேரம் போனது தெரிந்திருக்காது. வந்து விடுவார்கள், கவலைப்படாதே. Most irresponsible. ஏறக்குறைய 8 மணிக்கு சகோதரர்களின் கலகலப்பான பேச்சுக்குரல்கள் வாசலில் கேட்டன. இருவரும் உள்ளே வந்தார்கள். என்ன இவ்வளவு தாமதம் என்றாள் சில்வியா கணவனிடம். தெரிந்தவர்கள் யாராவது மாட்டினார்களாக்கும் என்று ஜனனி சிரித்துக்கொண்டே கேட்க கோபியும் சிரித்தான். சரியாய் சொன்னேள் மண்ணி. தன்னிச்சையாக தமிழில் பேசிய கோபி உடனே நாவை கடித்துக்கொண்டு ஆங்கிலத்திற்கு மாறினான்.
ஒரு பழைய நண்பனை வழியில் பார்த்தோம். பேச்சுவாக்கில் அவன் எங்களுடைய பழைய பள்ளிக்கூட பிரின்சிபல் மிஸ்டர் அருணாச்சலம் கொஞ்ச காலமாய் ஆர்த்ரைட்டிஸ் தொல்லையால் மிகவும் முடக்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியே அதிகம் போக முடியாமல் இருப்பதாய் சொன்னான். அவர் வீடும் இங்கே பாலத்தின் பக்கத்தில்தான். விஷயம் தெரிந்த பின் உடனே பார்க்காமல் இருக்க மனசு வருமா? நாங்கள் வந்ததில் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். உட்கார வைத்து மனைவியிடம் எங்களுக்கு காப்பி எல்லாம் கொடுக்கச் செய்து பேசிக்கொண்டே இருந்தார் என்றான் சுந்தரம். பாவம், அவரை பார்க்க யாருமே வர்றதில்லை. பாவம், அவரை பார்க்க யாருமே வருவதில்லை போல் இருக்கிறது. எங்களை போகவிட்டால் தானே. நல்ல வேளை கையில் அப்போது வாங்கிய குக்கீஸ் இருந்தது. உங்களுக்குத்தான் சார் என்று அவரிடம் கொடுத்து விட்டேன். மிஸ்டர் அருணாச்சலம் ரொம்ப நல்லவர் என்றான் சுந்தரம். சொல்ல மாட்டாயா பின்னே, அவருக்கு இவன் ரொம்ப செல்லம் செல்வி என்று கோபி சிரித்தபடி அண்ணனின் புஜத்தில் விளையாட்டாய் குத்தினான். நான் என்னடா செல்லம், இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா சில்வியா? மகா குறும்பு. ஒரு தரம் கணக்கு பாடத்தில் கவனக்குறைவாய் 2 2 5 கூட்டிவிட்டான். கணக்கு மாஸ்டர் என்னடா இது, 2 2 எவ்வளவு என்று அதட்டிய போது முகத்தை சாதுவாய் வைத்துக்கொண்டு இது கூட தெரியாதா சார் என்றானே பார்க்கலாம். மாஸ்டருக்கு கோபமான கோபம். கடைசியில் வாய் துடுக்கு பயல் என்று பிரின்சிபாலிடம் புகார் போயிற்று. அவர் நியாயமாய் இவனைத்தானே கூப்பிட்டு கண்டிக்க வேணும். அதற்கு பதில் என்னை கூப்பிட்டு அனுப்பி, டே சுந்தர், நீதான் பெரியவன், பெரிய கிளாஸில் படிக்கிறவன், உன் தம்பி பேசாமல் ஒழுங்காய் நடக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டியது உன் பொறுப்புத்தான் என்றார். இப்போது நீயே சொல், அவருக்கு யார் செல்லம்? இவன் பேச்சை நம்பாதே செல்வி, சும்மா அளக்கிறான். பிரின்சியின் உடல்நிலை பற்றி விசாரித்தோம். He is better now. அவரும் எங்களை பற்றி நிறைய விசாரித்தார். ரொம்ப பிரியமாய் பேசிக் கொண்டிருந்தார். கோபி அமெரிக்காவில் பெரிய உத்தியோகம் பார்க்கிறான் என்பதில் அவருக்கு ஒரே பெருமை. அவருடன் நேரம் இனிமையாய் கடந்தது இல்லையா அண்ணா? டெஃபினெட்லி. அவர் பையன் ஒருவன் மாயவரத்தில். ஜென்னி, எனக்கு பசிக்கவில்லை, சாப்பாடு வேண்டாம், நான் மாடிக்கு போகிறேன். சில்வியா வெடுக்கென்று எழுந்து போய்விட்டாள். இனிய இசையில் ஓர் அபஸ்வரம் விழுந்துவிட்டதை மூவரும் உணர்ந்தார்கள். கோபு திருக்கிடலில் கனநேரம் உறைந்து நின்று பிறகு மனைவியை தொடர்ந்து மாடிக்கு ஓடினான். இரவு 9 மணி அளவில் ஜனனி 2 சப்பாத்தியும் கேரட் கூட்டும் சில்வியாவிற்கு பிடித்த யோகட்டும் ஒரு தட்டில் வைத்து எடுத்துக்கொண்டு இப்போதாவது சாப்பிடுகிறாளா பார்க்கலாம் என்று அங்கலாய்ப்புடன் மாடிக்கு போனபோது அந்த அபஸ்வரத்தின் தெளிவான வடிவம் புலனாகியது. உள்ளே கணவன் மனைவி வாக்குவாதம் சிறிது நேரமாய் நடந்து கொண்டிருக்க வேண்டும். அவள் அறைக்கு வெளியிலேயே நின்றுவிட்டாள். அதுதான் சொல்கிறேனே, இந்தியாவுக்கு வந்து நீ முழுக்க முழுக்க இந்தியனாகவே ஆகிவிட்டாய். அன்று நான் காப்பி கொடுத்த போது thanks சொல்ல தவறினாய். உன் மனிதர்கள் யாராவது வீட்டுக்கு வந்துவிட்டால் சந்தோஷத்தில் பூரித்து போகிறாய். மற்ற எல்லாம் மறந்து விடுகிறது. இன்று நான் இல்லாமல் என்னிடம் சொல்லாமலே கூட உன் சகோதரனுடன் வெளியே போய் இனிமையாய் நேரம் கடத்திவிட்டு வந்திருக்கிறாய். இருவரும் மாற்றி மாற்றி மெய்மறந்து ஏதேதோ பேசுகிறீர்கள். நீங்கள் வர்ணித்த விஷயங்களில் எனக்கென்ன சம்பந்தம்? நான் விளக்கலான ஒரு தனி உலகில்தானே உன் அண்ணனுடன் சஞ்சரித்தாய். பெண்ணை மதிக்காத டிப்பிக்கல் இந்திய ஆண்தானே நீ கடைசியில்.
சில்வி, இதோ பார், எப்போதோ ஒரு சமயம் இங்கே வரும்போது. கோபி, கோபி, அவள் குரலில் கண்ணீர் தொனித்தது. எங்கே உன் வேர்கள் மறுபடி உன்னை இழுத்து கொண்டு விடுமோ என்று பயமாயிருக்கிறது கோபி. அப்படி நினைக்காதே சில்வி, உன்னிடமிருந்து என்னை எதுவும் இழுத்து சென்று விட முடியாது. அவன் அவளை அணைத்து தேற்றியிருக்க வேண்டும். சில நொடிகள் நிசப்தத்திற்கு பிறகு அவளுடைய மெல்லிய குரல் கேட்டது. கோபி. Yes honey. நீ ஒரு தமிழ் பெண்ணை மணந்து கொண்டிருந்தால் இன்னும் சந்தோஷமாய் இருந்திருப்பாயா? அப்படி மணக்கவில்லையே என்ற குறை உனக்கு இருக்கிறதா? என்ன அபத்த கேள்வி! எனக்கு வேண்டியது இந்த ஒரு பெண்தான். I love you Sylvie, உனக்கு தெரியாதா? ஜனனி வந்த சுவடு தெரியாமல் கீழே இறங்கி போனாள். மனம் கனத்தது. தம் பரஸ்பர அன்பின் உறுதியில் அந்த பெண்ணுக்கு நம்பிக்கை இல்லையா? அதை ஏன் ஒரு பத்திரமற்ற எந்நேரமும் ஆபத்துக்கு உள்ளாகக்கூடிய ஒரு பொருளாய் உணர்கிறாள்? அவன் தன்னுடையவன் என்பதை வலியுறுத்தத்தான் அவனை அமெரிக்கனாகும்படி தூண்டுகிறாளா? அதன் பிறகு ஊருக்கு திரும்பும் வரை கோபி அவளில்லாமல் வெளியே எங்கும் போகவில்லை. அவன் போகுமிடமெல்லாம் அவளும் போனாள். தெருக்கோடி தபால் பெட்டியில் கடிதம் போட்டு வர போன போதும், தலைமுடி வெட்டி கொள்ள சலூன் போன போதும் கூட அவனுக்கு எந்த ஹேர் ஸ்டைல் நன்றாயிருக்கிறது என்று நான் தான் சொல்ல முடியும் என்று. இதனால் மற்றவர்களுடன் வெளியே போகவில்லை என்று அர்த்தமில்லை. குடும்பத்தினர் எல்லோருமாகவே அல்லது பெற்றோர் நீங்களாக மற்ற நால்வருமாகவே சினிமா, பொருட்காட்சி, சுற்றுலா என்றெல்லாம் போய் வந்தார்கள். எனினும் கோபியும் சில்வியாவும் மட்டுமாக வெளியே சென்ற தருணங்களையே சில்வியா அதிகம் விரும்பினாள் போல் ஜனனிக்கு தோன்றியது. இருவரும் கடைக்கு போய் அமெரிக்காவில் இருந்த நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் பரிசு பொருட்கள் வாங்கி வந்த போது சில்வியா சந்தோஷமாய் தெரிந்தாள். ஒரு நாள் இரவு உணவு நேரத்தில் ஓரகத்தியிடம், அடுத்த புதன்கிழமை இந்நேரம் நாங்கள் புளோரிடாவில் இருப்போம். அப்கோர்ஸ் அங்கே இந்நேரம் இல்லை, காலை நேரம் என்றபோது இன்னும் கூட அதிக சந்தோஷமாய் தெரிந்தாள். விமானத்தளத்தில் எல்லோரிடமும் விடைபெற்றுக் கொண்டிருந்த போது சில்வியா அவர்களை அமெரிக்காவுக்கு அழைத்தாள். மாமியாரிடமும் சாப்பாட்டை பற்றி கவலைப்படாதீர்கள் அம்மா, நீங்கள் வருவதானால் ரசம் சாம்பார் எல்லாம் செய்ய கற்றுக்கொண்டு நானே உங்களுக்கு செய்து பரிமாறுகிறேன் என்று மனப்பூர்வமாய் சொன்னாள். நீ சொன்னதே மனசு குளிர்ந்துட்டுதம்மா, இரண்டு பேரும் சேமமாயிருங்கள் என்றாள் மங்களம். இளைய மகனை பார்த்தபோது பெற்றோர் கண்கள் கலங்கின. மறுபடி எப்போது வருவானோ? ஜென்னி, நான் ஊருக்கு போய் என்னென்ன பிக்சர்ஸ் எல்லாம் நன்றாய் வந்திருக்கிறதோ உனக்கு காப்பி எடுத்து அனுப்புறேன். முந்தைய நாள் 6 பேரும் சேர்ந்து போட்டோவுக்காக அமர்ந்து பக்கத்து வீட்டு பையனை கிளிக் செய்ய சொல்லி எடுத்த படம், இன்னும் அவள் எடுத்திருந்த முந்தைய படங்கள், சமீபத்தில் எடுத்த வள்ளுவர் கோட்டம், காந்தி மண்டபம், திருவல்லிக்கேணி கோவில் யானை முதலிய பல படங்கள் எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கிக் கொண்டு கேமரா அவள் தோளிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்தது. கூடவே வழியனுப்ப வந்து கொண்டிருந்த குடும்பத்தினர் அவர்கள் பாதுகாப்பு பகுதிக்குள் சென்றதும் இந்த பக்கம் நின்று விட்டார்கள். சிறிது நேரத்தில் விமானம் வானத்தில் எழும்பி சிரித்து மறைந்தது. மங்களம் விம்மலை அடக்கிக் கொண்டாள். நால்வரும் காருக்கு திரும்பினார்கள். ஹம், பாவம் கோபி, பொண்டாட்டிக்கிட்ட நடுங்கிறான் என்றான் சுந்தரம் வீட்டை நோக்கி காரை செலுத்திய போது. அவளும் தான் பயப்படுறாள் என்றாள் ஜனனி. சில்வியாவா? யாருக்கிட்ட? சுந்தரம் கேட்டாள். ஜனனி பதில் கூறாமல் யோசனையில் ஆழ்ந்தாள்.
முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி கதைகளை கேட்பதற்கு தமிழ் சரிதம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.